சூடான தேநீரின் சுவையான வரலாறு. உலகமே ஒரு கப் டீயில் தான் கண் விழிக்கிறது என்று சொன்னால் அது மிகையில்லை. வீடுகள் விழிக்கும் முன்னே விழித்து அதிகாலை குளிரில் தங்களுக்காகவே திறந்து வைத்திருக்கும் டீ கடைகளை தேடிச் சென்று டீயை ருசித்து உடலில் உற்சாகத்தை உருவாக்கிக் கொள்ளும் மக்களின் எண்ணிக்கை பல கோடி. உலகில் பெரும்பாலானவர்கள் ஆவி பறக்கும் இந்த பானத்தை ஆனந்தமாக பருகுவதால் தண்ணீருக்கு அடுத்து அதிகமானவர்கள் பருகும் பானம் என்ற அந்தஸ்தை தேநீர் பெற்றிருக்கிறது. தாவரமாக வளர்த்து, பறித்து, பதப்படுத்தி, தூளாக்கி கடைகளில் கொதிக்க வைத்து தேநீராக கப்களில் ஊற்றித் தரப்படும் இந்த பானம் சுவையை மட்டும் தரவில்லை, இந்தியாவில் பல கோடி பேருக்கு வாழ்வாதாரத்தையும் தருகிறது. நமது நாட்டில் மட்டும் பல லட்சம் சாலையோர தேநீர் கடைகள் உள்ளன. அதன் மூலம் எக்கச்சக்கமான ஏழை எளிய மக்கள் வேலை வாய்ப்பை பெற்றுக் கொண்டிருப்பதால் தேநீர் இந்திய மக்களின் நன்றிக்குரிய பானமாகவும் திகழ்கிறது. மேதைகளின் மூளையில் உதித்த மின்னல் வேக சிந்தனை பொறி உலகத்தையே கவரும் கண்டுபிடிப்புகள் உருவாக காரணமாக இருந்திருக்கிறது. அதுபோல் ஒரு வினாடியில் எங்கிருந்தோ பறந்து வந்து கொதிநீரில் விழுந்த இலை ஒன்றுதான் ஒரு அறிஞரின் சிந்தனையில் மின்னல் போல் புதிய தாக்கத்தை ஏற்படுத்தி தேநீர் என்ற பொக்கிஷம் கண்டுபிடிக்கப்பட காரணமாக அமைந்திருக்கிறது. சுமார் நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சீனாவை ஆண்ட மன்னர்களில் ஒருவர் பெயர் சென்னாங். அவர் மூலிகை மருத்துவத்தில் கைதேர்ந்த அறிஞராகவும் திகழ்ந்தார். மலைப்பகுதி ஒன்று அவரது மனதை கவர அங்கே டென்ட் அடித்து தங்கிவிட்டார். ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கொண்ட அவர் எப்போதும் சுடுநீர்தான் பருகுவார். அன்று பணியாளர் கொதிநீரை கொண்டு போய் அவர் அருகில் வைக்க சென்னாங் இயற்கையை ரசித்தபடி தன்னை மறந்திருக்க திறந்திருந்த கொதிநீர் குவளைக்குள் எங்கிருந்தோ பறந்து வந்த இலை ஒன்று விழுந்தது. சென்னாங் அதை கவனித்திருக்கவில்லை. சிறிது நேரத்தில் அந்த சுடுநீரை பருகினார். புதிய சுவை அப்போதே அவரது மூளையில் பொறி தட்டியிருக்கிறது. ருசி அவர் நாக்கிலே நின்று நர்த்தனம் புரிந்துள்ளது. சற்று கசந்தாலும் புதிய சுவையை தருகிறது. களைத்து போயிருந்த எனக்கு உற்சாகத்தையும் தந்துள்ளது. இதில் ஏதோ ஒரு சுவை ரகசியம் புதைந்திருக்கிறது. இந்த இலை எந்த செடியிலிருந்து விழுந்திருக்கும் என்ற கேள்வியோடு அவர் எழுந்து குவளையோடு நடந்தார். நீருக்குள் கிடந்த இலையின் வடிவத்தை வைத்து அந்த செடி அருகிலேயே இருப்பதை கண்டுபிடித்தார். அதன் பச்சை இலையை பறித்து சுவைத்தபோது அது கூடுதலாக ஏதோ ஒன்றை அவருக்கு உணர்த்தி இருக்கிறது. அந்த இலையை பறித்து மீண்டும் கொதிநீரில் பலவித முறைகளில் அதனை காய்ச்சி உலகின் முதன் முதல் தேநீரை தயாரித்து அவர் பருகி மகிழ்ந்திருக்கிறார். இன்று நாம் பருகும் டீக்கு அவர்தான் முன்னோடி.